Welcome viewers. இன்னைக்கு நாம பார்க்க போகிற சாரீஸ் இது எல்லாமே. இதில் நம்ம ஒவ்வொரு சாரீஸும் ஒன்றொன்னா பிரித்து பார்க்கலாம். இதில் லக்ஸுரி சாரீ, அப்புறம் பார்டர்லெஸ் கலெக்ஷன்ஸில் லக்ஸுரி சாரீ, அப்புறம் மோனோக்ரோமேட்டிக் கலர் அது பார்டர் சாரீ, ப்ளஸ் நம்மளோட ரெகுலர் soft silk டானா வார்ப்பு. இப்போ எல்லாமே கொண்டு வந்தது டானா வார்ப்பு சாரீ. எல்லா கலர்ஸும் இருக்குது. ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லா கலரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்க போகிற ஃபஸ்ட்டு சாரீ லக்ஸுரி சாரீஸ். ஒரு அழகான சூப்பர் ப்ளூ கலர் அழகாக இருக்குது. அதுக்கு pink colour combination, contrast pallu and blouse. இது வந்து பட்டு சாரீ மாதிரியே லுக் வைஸ் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல், ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். சாரீ ஃபுல்லாக இந்த 1000 புட்டா வந்துடுது. அது இல்லாத பார்டரில் டிசைன்ஸ் வருது. ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மெஜந்தா கலரில் பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். இதெல்லாமே லக்ஸுரி சாரீ, பட்டு சாரீ மாதிரியே தான் லுக் வைஸ் இருக்கும். ஸோ மெயின்டெனன்ஸும் பட்டு சாரீ மாதிரி தான். இதோட யானே விலை அதிகம். ரொம்ப ஒரு அழகான கலர் காம்பினேஷன்ஸில் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். லக்ஸுரி சாரீ நீங்கள் கேட்டது அகைன் வந்தாச்சு. அடுத்து ஒரு சாண்டில் கலர், அதுக்கு pink colour combination, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற சாரீ காப்பர் சாரீ யூஸ் பண்ணியிருக்காங்க. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே ரெண்டு சைடும் வந்துடும். அடுத்து க்ரீன் கலர், இது டியூவல் கலர். இதில் வார்ப்பு கோல்டு கலரு, அந்த கோல்டு கலரும் இந்த க்ரீன் கலரும் சேர்ந்து சாரீ நல்லா க்ளோவாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு super pink, contrast pallu and blouse. இதில் மெஜந்தா கலரில் பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து க்ரீம் கலர். ஃபஸ்ட்டு சாண்டில் பார்த்தோம், அடுத்து க்ரீம் கலர். சாரியோட ஃபுல் வியூ. இந்த டிசைன்ஸ் நிறைய ரெக்வஸ்ட்டில் வர ஒரு டிசைன். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி யூஸ் பண்ணி ஜரிஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse, piping border pink கலரில் வரும். அடுத்து டார்க் க்ரீன் கலர், நல்ல ஒரு emerald green, dark pink colour combination. சாரியோட ஜரி ஒர்க் வந்து காப்பர் ஜரியில் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். ரொம்ப ஒரு அழகான டிசைன். சாரி ஃபுல்லாக இந்த 1000 புட்டா டிசைன்ஸ் வரும். ரெண்டு சைடுமே இந்த பார்டர் டிசைனும் வரும். அடுத்து ஒரு ஆரஞ்சு ஷேட் மாதிரி மாம்பழ கலர், அதுக்கு pink colour combination, super shade, ரொம்ப அழகான கலர். கான்ட்ராஸ்ட் பிங்க் கொடுத்துருக்காங்க. Pallu and blouse, contrast blouse, copper zari use பண்ணி ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோக்கு மேலேயும் கொடுத்துருக்கோம். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு எல்லாத்துக்குமே COD இல்லை, ஆன்லைன் பேமெண்ட்டு தான். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணுறோம். அடுத்து ஒரு எல்லோ கலர், இது ஒரு லைட் எல்லோ, நல்லாயிருக்கும் shade. Contrast pallu and blouse. நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அதுதான் சென்ட் பண்ணுவோம். கலரோ டிசைன் எதுவுமே மாறாது.
வீடியோலேயே கலர்ஸ் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணிடுறோம். அடுத்து ஒரு க்ரீன் கலர், ஒரு லைட் பிஸ்தா க்ரீன், சூப்பர் கலர். அதுக்கு dark pink colour combination, contrast pallu and blouse. Copper சரியில் work பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய லக்ஸரி சாரீஸ் இருக்குது. அடுத்து ஒரு super green, emerald green border saree, contrast கலரில் பார்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்து அதில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மெஜந்தா கலரில் பைப்பிங் பார்டரும் வருது. சூப்பர் பிங்க், செம்மையாக இருக்குது சாரீ, பட்டு சாரீ மாதிரி இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், தானா வர்ப்பு. இந்த டிசைன் ரொம்ப நல்லாயிருக்கும், புட்டா டிசைன். அடுத்து ஒரு மெஜந்தா பிங்க் லக்ஸுரி சாரியில் நல்ல ஒரு சூப்பர் பார்டர், நல்ல ஒரு பெரிய பார்டர். இது மாதிரி நிறைய விரும்புறீங்க. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு குட்டி பார்டர் வரும். சாரி ஃபுல்லாக இந்த குட்டி புட்டா டிசைன்ஸ் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், ஒரு சூப்பர் க்ரீனில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆரஞ்சு கலர், சூப்பர் ஆரஞ்சு, அதுக்கு green colour combination, Rexona green colour combination, குட்டி பாக்ஸ் டிசைன், அதில் பீகாக் டிசைன்ஸ் வருது. ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு சின்ன பார்டர் வரும். Super colour, contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக இந்த பாக்ஸ் டிசைன்ஸ் வந்துடும். அடுத்து ஒரு lime green colour, super colour border saree, அதுக்கு dark navy blue colour combination, contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற ஜரி பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஆன்டிக் லுக் கொடுக்கும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பார்டரோட ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக இருக்கும். டிசைன் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸாக தான் வரும். சூப்பர் கலர், இதில் ஒரே பீஸ் தான் இருக்குது இந்த சாரீ. அடுத்து க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீன், அதுக்கு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற ஜரி பார்த்தீங்கன்னா பிங்க் ஜரி, ரோஸ் ஜரி சொல்லுவோம்ல, அந்த கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது ஒரு சைடு பெரிய பார்டர், ஒரு சைடு பார்டர்லெஸ் சாரி. அடுத்து ஒரு mild yellow colour border saree, அதுக்கு dark bottle green colour combination, நல்ல ஒரு traditional combination. Super colour, equal size border ரெண்டு சைடுமே வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி இருக்கும். நல்ல ஈவன் ஃபினிஷிங்கில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், நல்ல ஒரு சூப்பர் கலர். காப்பர் சரியில் ஒரு லீஃபி டிசைன்ஸில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
அடுத்து ஒரு ஆஷ் கலர், இதுக்கு dark maroon colour combination. Luxury saree, super material. Material ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு டார்க் மெரூன் கலரில் combination, contrast pallu and blouse. Borderless saree, copper zari use பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு ஆலிவ் கிரீன், அதுக்கு dark Pepsi blue colour combination. Super colour combination. எல்லாரும் கேட்குற இந்த ஒரு கோல்டு சரியில் இதை ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது saree. Contrast pallu and blouse, tissue border and piping border contrast கலரில் வரும். அடுத்து லக்ஸுரி சாரியில் ஸ்னேஹா கிரீன், அதுக்கு dark bottle green colour combination. Copper சரியில் இதுக்கு ரோஸ் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது colour. Contrast pallu and blouse, piping border contrast கலர்லேயே ரெண்டு சைடும் வரும். அடுத்து ஒரு magenta pink colour border saree. சாரியோட ஃபுல் வியூ. நல்ல ஒரு சூப்பர் பார்டர், ஒரு சைடு பெரிய பார்டரும் ஒரு சைடு குட்டி பார்டரும் வருது. சூப்பராக இருக்குது. தீபம் டிசைனில் காப்பர் சரி யூஸ் பண்ணி சாரி ஃபுல்லாக இந்த புட்டா டிசைன்ஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதெல்லாமே ட்ரை வாஷ், நார்மல் வாஷ் வேண்டாம். ட்ரை வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். சாரி எல்லாமே silk saree மாதிரி இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் நல்ல ஒரு சூப்பர் ஆப்ஷனாக இருக்கும். அடுத்து ஒரு மெகந்தி கிரீன். மெகந்தி கிரீனுக்கு பிங்க் சாரி யூஸ் பண்ணி ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு பார்டர் வர இடத்துல பெரிய புட்டா டிசைன்ஸ் வரும். இது ஒரு சைடு மட்டும்தான் வரும். ஒரு சைடு பிளைனாக அந்த ஒரு குட்டி புட்டா மட்டும் வரும். Contrast pallu and blouse. Contrast colour forest green colour. அடுத்து ஒரு மைல்டு எல்லோ கலர், அதுக்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இதில் அழகாக ஒர்க் பண்ணியிருக்கிறது இந்த சில்வர் சரி ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு க்ளோவாக இருக்கும் saree. Contrast pallu and blouse. Contrast colour green கலர்லேயே பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். அடுத்து லக்ஸுரி சாரியில் ஒரு குங்கும கலர், குங்கும கலருக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். சாரியில் ஒரு குட்டி ரவுண்ட் டிசைன், அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்து அதில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து மெஜந்தா ஷேட், அதுக்கு dark indigo blue colour combination. இதுக்கும் பார்டர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து அதில் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் வர ஜரி சில்வர் ஜரி, அது நல்லா இருக்கும். இந்த கலருக்கு நல்லா ஒரு அழகான ஷேடாக இருக்குது. Contrast pallu and blouse. Equal size border ரெண்டு சைடுமே வரும்.
அடுத்து நம்ம ஃபேம் பிளைன் சாரீஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா full and full copper zari use பண்ணி சரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சாரீஸ் ஃபுல்லாக ஒரே கலர், இதில் கான்ட்ராஸ்ட் வராது. ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன். அதிகமாக கேட்குறீங்கன்னு திருப்பி அகைன் கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துருக்கோம். ரொம்ப கம்மியான ரேட்டு. பிடிச்சிருந்ததுன்னா லிமிடெட் பீசஸில் மட்டும் இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு கான்ட்ராஸ்ட் வராது, ப்ளவுஸ் அட்டாச்சு தான். சேம் கலர் சாரி கலர்லேயே ப்ளவுஸ் வரும். நம்ம கான்ட்ராஸ்ட் சாரி ப்ளவுஸும் போட்டுக்கலாம், இல்லை இதோட ப்ளவுஸும் போட்டாலும் சூப்பராக இருக்கும். சாரியோட மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கட்டுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் கலர்ஸ் வெரைட்டி லிமிட்டடாக இருக்குது, காமிக்கிறோம். அடுத்து ஒரு சார்கோல் கலர் சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு இந்த காப்பர் சரி நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு பாக்ஸ் டிசைனில் காப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரியோட full view, blouse attached, plain blouse. Saree ஃபுல்லாக அந்த பாக்ஸ் டிசைன்ஸ் காப்பர் சரி வந்துடும், உடல் ஃபுல்லாக வரும், ப்ளவுஸ் பிளைனாக வரும். அடுத்து பிங்க் கலர், நல்ல ஒரு சூப்பர் பிங்க், ரொம்ப ராயலாக இருக்குது சாரி. இதில் பல்லு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரி ஃபுல்லாக இந்த டைமண்ட் டிசைன்ஸ் மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். சாரியோட ஃபுல் வியூ, சாரியோட ப்ளவுஸ் ரொம்ப சூப்பரான கலர்ஸ். அடுத்து ஒரு ரெக்ஸோனா கலர். இதில் டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. காப்பர் சரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல்லு ரொம்ப கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸ் அட்டாச்சு, ப்ளவுஸ் பீஸ் கம்மி. சாரியோட ப்ளவுஸ், சாரியோட ஃபுல் வியூ. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். நல்லா ஷைனிங்காக இருக்கும், மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸுரி சாரி. இந்த லக்ஸுரி சாரிக்கான மெயின்டெனன்ஸ் தான். நல்ல ஒரு பட்ஜெட் ரேட்டில் ஒரு கிராண்டான சாரீஸ். அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர் சாரியோட full view, copper zari use பண்ணியிருக்காங்க. காப்பர் சரி நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணும் இந்த கலருக்கு. சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது ஒரு சூப்பர் மூவிங் கலர், ஒரு லைட் கலர். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற சரி பார்த்தீங்கன்னா காப்பர் சரி யூஸ் பண்ணியிருக்காங்க. சாரியோட full view, pallu and blouse. Material ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அடுத்து ஒரு டீல் ப்ளூ கலர். இது நிறைய ரெக்வஸ்டில் வந்த ஒரு சாரீ. அகைன் பீசஸ் இருக்குது. Teal blue contrast, sorry same colour pallu and blouse. Designs பார்த்துக்கோங்க. ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்குது, பாக்ஸ் டிசைன்ஸில் இருக்குது. எது வேணுமோ அதுதான் சென்ட் பண்ணுவோம். அடுத்து ஒரு ஒயின் ஷேட், ஒயின் கலர், ரொம்ப ஒரு சூப்பர் கலர். இந்த சாரீ நேரில் பார்த்தீங்கன்னா தான் ஃபீல் பண்ணும். இதில் நல்ல ஃபீட்பேக் கிடச்சிது. இந்த சாரீ மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட full view, copper zari use பண்ணியிருக்காங்க. காப்பர் சரி இந்த கலருக்கு அழகாக எடுத்து கொடுக்கும். சாரியோட பல்லு அண்ட் ப்ளவுஸ்.
அடுத்து பார்டர் கலெக்ஷனும் இருக்குது. டார்க் நேவி ப்ளூ, டார்க் நேவி ப்ளூக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட full view. Border saree. Border பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது ஃபினிஷிங்காக. இந்த புட்டா நல்லா நெருக்கமாக வரும். ஸோ சாரீ நல்லா ஃபில்லிங்காக சரி தெரியும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். எல்லாம் லிமிட்டெட் பீசஸில் மட்டும் பார்டர் சாரீஸ் இருக்குது. பிடிச்சதை உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு எலிஃபண்ட் க்ரீன் கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். ஃபஸ்ட்டு பார்த்த டிசைன்ஸ் மாதிரியே பாருங்கள். Border saree, equal size border, ஒரு குட்டி பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்கும். Contrast pallu and blouse, pink colour contrast கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜரி யூஸ் பண்ணி ஜரிஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு dual colour, pink mix violet, அதில் வர ஒரு டபுள் கலர் பார்டர் சாரீ. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எதுவுமே சுருங்காது பார்டரு. சாரீ ஃபுல்லாக இந்த குட்டி ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன்ஸ் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ், ஒரு ரெக்ஸோனா கலரில் கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. பல்லு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய மேங்கோ டிசைன்ஸ் கொடுத்து பல்லு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு சில்லி பிங்க், ரொம்ப ஒரு சூப்பரான கலர், அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இந்த சாரியில் இருக்கிற ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து அதில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மேக்ஸிமம் கோபுரம் டிசைன்ஸ் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் இதுக்கெல்லாம் கட்டணும் அப்படின்னா இது வந்து ரொம்ப ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். சாரியில் புட்டா டிசைன்ஸ் நல்லா நெருக்கமாக வரும். அடுத்து ஒரு நாவல் பழ கலர், அதுக்கு magenta pink colour combination. Super saree. சாரியோட புட்டா டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மீடியம் சைஸில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் ஒரு traditional border, front and back பாருங்க ஃபினிஷிங் ஒரே மாதிரி வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். அடுத்து ஒரு வயலட் ஷேட், அதுக்கு சூப்பர் பிஸ்கெட் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது. பார்டர் பாருங்கள், ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸ்க்கும் பார்டர் வரும். காப்பர் சரி யூஸ் பண்ணி சரிஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு கோரல் கலர். இதுவும் லாஸ்ட் டைம் நிறைய என்கொயரியில் வந்து சாரி அகைன் பீசஸ் கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் போட்ட சாரீஸ் புக் ஆகிடுச்சு எல்லாமே. அடுத்து இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து அதில் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. கோபுரம் டிசைன் சாரிக்கு மேலே வருது. இது வந்து ரொம்ப ஒரு கம்பி பார்டர்னு சொல்லுவோம்ல, அந்த இதில் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். சாரி ஃபுல்லாக பீகாக் டிசைன்ஸ் வருது. அடுத்து ஒரு மஸ்டர்ட் க்ரீன் கலர், அதுக்கு ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது சாரி. இதுக்கும் பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து காசு மாடல் கொடுத்து அதுக்கப்புறம் கோபுரம் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். பார்டர் ரெண்டு சைடுமே வரும். ஃப்ளவர் பேட்டர்னில் புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகாக இருக்குது சாரி. அடுத்து சில்லி கலர், அழகான பிங்க்கு, மேட் லுக் சாரி. இது வந்து கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிக்கிற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கும் கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பார்டர் கொடுத்து அதில் வந்து கோபுரம் அண்ட் காசு டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Copper zari use பண்ணி ஜரிஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், பிஸ்கட் கலருக்கு ரெக்ஸோனா க்ரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ காப்பர் ஜரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பார்டர், பார்டர் ரொம்ப ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது லிமிடெட் பீசஸில் இருக்கிற சாரி. அடுத்து லக்ஸுரி ஆன்லேயே இது நம்மளோட ரெகுலர் டிசைன். கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்க ராயலாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ணீங்க அப்படின்னா இது ஒரு சில்னஸ் கொடுக்கும், அந்த மாதிரி இருக்கும். மெட்டீரியலே அப்படி தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு purple colour, contrast pallu and blouse. Copper zari use பண்ணி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஃபேன்சி டிசைன். அடுத்து ஒரு க்ரீன் கலர், க்ரீன் கலருக்கு biscuit colour combination. Super colour, அட்டகாசமாக இருக்குது காம்பினேஷன். நல்ல ஒரு டார்க் கலர், அதுக்கு இந்த காப்பர் சாரி ரொம்ப சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இந்த டிசைன்ஸில் எப்பயுமே சாரி பயங்கரமாக மூவ் ஆகும். இதுவும் லிமிடெட் பீசஸில் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு ஐஸ் ப்ளூ கலர். இது லக்ஸுரியான மெட்டீரியல், அந்த ஒரு கூல் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சில்னஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் மெட்டீரியல். நமக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். Contrast purple colour, contrast pallu and blouse. இது டானா மெட்டீரியல், அந்த ஸ்மஜ் இருக்கும். அடுத்து ஒரு இங்கிலீஷ் கலர், ஆஷ் கலர் மாதிரி. இது ஒரு சூப்பர் கலர். ஷேட்ஸ் பாருங்கள், ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே English shade. Contrast pallu and blouse, purple colour combination. Copper zari use பண்ணி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டியூவல் ஷேடு. இது டபுள் ஷேட் கிடைக்கும். ஒரு சைடு வயலட்டும் ஒரு சைடு இந்த ரெக்ஸானா கலரும் கிடைக்கும். அதுக்கு ஒரு super combination purple colour combinations தான் இப்போ பார்க்குறது எல்லாமே. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் எல்லாம் டானா வார்ப்பு, லக்ஸுரியான. இது ட்ரை வாஷ் பண்ணுங்க.
அடுத்து இது ஒரு லைட் ஷேடு, சூப்பராக இருக்குது கலர். இதுக்கும் purple colour combination, contrast pallu and blouse. Tana warp saree. Material நல்லா க்ளோவாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். அடுத்து டானா வார்ப் சாரீஸ் பார்க்க போகிறோம். பார்டர்லெஸ் கலெக்ஷன். ஒரு பட்டு பிங்க் கலர், அதுக்கு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன், சூப்பராக இருக்குது shade. Ananda blue combination, contrast pallu and blouse. Tana warp saree நல்லா பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் டச் பண்ணும்போது தான் இதோட ஃபீல் தெரியும். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. டானாவில் நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா டானா தான் நிறைய கேட்குறீங்க. இது ஸ்னேகா க்ரீன் கலர், அதுக்கு pink colour, Barbie pink colour combination, contrast pallu and blouse, borderless saree. அடுத்து ஆஷ் கலர், அதுக்கு magenta colour combination, super combination. Tana warp saree design ரொம்ப நல்லா இருக்கும். இந்த design fast moving design, contrast pallu and blouse. அடுத்து ஒரு light pink colour, gold warp saree. Material ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், டியூவல் கலராக இருக்கும், ட்வின் ஷேடாக இருக்கும். சூப்பர் கலர், கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு Rexona blue, contrast pallu and blouse. அடுத்து டார்க் நேவி ப்ளூ கலர், அதுக்கு ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். இந்த டார்க் கலருக்கு இந்த காப்பர் சாரி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுவும் அதிகமாக மூவ் ஆகிற சாரி. அடுத்து ஒரு mustard yellow colour, super colour, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் கலர், செமையாக இருக்குது colour combination. Dark Barbie pink colour combination, contrast pallu and blouse. Triangle டிசைனில் டிசைன் பண்ணியிருக்காங்க. மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். அடுத்து ப்ளூ கலர், ப்ளூ கலருக்கு Rexona colour combination. Rexona combination தான் அதிகமாக கேட்குறீங்க. பிங்க் அண்ட் ரெக்ஸோனால தான் இப்போ அதிகமாக கொண்டு வந்திருக்கோம். Contrast pallu and blouse, copper zari use பண்ணி ட்ரையாங்கிள் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், லைட் கலர், அதுக்கு ஆனந்த ப்ளூ கலர் காம்பினேஷன். டானா warp saree, colour combination சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இதுவும் அதிகமாக மூவ் ஆகிற கலர். இதுலேயும் லிமிடெட் பீசஸ் தான் இருக்குது. அடுத்து கோல்டு வார்ப்பில் பிங்க் கலர், சூப்பர் கலர், அதுக்கு ஆனந்த ப்ளூ கலர் காம்பினேஷன். புது பொண்ணு கலர்னு சொல்லுவாங்க. வெட்டிங்லாம் இருக்கவங்க இந்த மாதிரி சாரி கேட்பாங்க. அதோட colour combination, contrast pallu and blouse.
அடுத்து ஆஷ் கலர், அதுக்கு டார்க் சரி யூஸ் பண்ணி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு சூப்பரான மூவிங் டிசைன். தானா warp saree, contrast pallu and blouse. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு red colour combination, super colour combination, contrast pallu and blouse. Red கலரில் இது ஒரே ஒரு கலர் தான் இருக்குது. காப்பர் சாரி யூஸ் பண்ணி ட்ரையாங்கிள் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Borderless saree. அடுத்து இதுவும் ஒரு fast moving saree, again pieces வந்திருக்கு. பார்டர் saree, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் பார்டர். இதோட ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையுமே நான் வீடியோஸில் கொடுத்துருக்கேன். கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு blue colour, contrast pallu and blouse. குட்டி ட்ரையாங்கிள் டிசைன் saree ஃபுல்லாக வந்துடும். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடும் வருது. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வரும். கோலம் டிசைன் அகைன் கொண்டு வந்துட்டோம். சூப்பர் காம்பினேஷன், ஒரு மஸ்டர்ட்க்கு dark coffee brown colour combination, contrast pallu and blouse. இது ஒரு சூப்பர் காம்பினேஷன், ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன். டிசைனும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் இருக்கிறது ஒரே பீஸ், பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிஸ்கட் கலர், அதுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷன், அழகாக இருக்குது. Super shade, English shade, contrast pallu and blouse. Copper சரியில் designs பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாஃப் ஒயிட் அகைன் காலி ஆயிடுச்சு. இப்போ திருப்பியும் பீசஸ் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதில் இன்னும் ஒரு 3 பீஸ் இருக்குது. ஆல்ரெடி லாஸ்ட் வீக் 5 பீஸ் கொடுத்தோம். இப்போ 3 பீஸ் மட்டும் இப்போ கையில் இருக்குது. பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். மீனா புட்டா டிசைன் சாரி ஃபுல்லாக வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த த்ரெட் ஒர்க்கும் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர் பிங்க் கலர்லேயே பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ். இதில் இந்த மேங்கோ புட்டா டிசைன்ஸ் அந்த த்ரெட் ஒர்க்லேயே பண்ணியிருப்பாங்க. இது நம்மக்கிட்ட அதிகமாக செல் ஆகிற சாரி. அகைன் பீசஸ் இருக்குது, பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. தோரணம் டிசைன் பார்டர்லெஸ்ல தோரணம் டிசைன் சாரீஸும் இருக்குது. நல்ல ஒரு ராயல் ப்ளூ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், காப்பர் சரியில் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா குட்டியாக த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ப்ளவுஸும் டிசைன் ப்ளவுஸ் மாதிரி இருக்கும். Piping border contrast colour pink கலரில் டபுள் சைடும் வரும். இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த கலர் கேளுங்க, நான் எல்லாத்துக்குமே ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன். அடுத்து இது ஒரு டியூவல் கலர், பர்பிள் கலர் ஒரு ஷேட் கிடைக்கும். ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஹனி ஷேட் கிடைக்கும். மெஜந்தா பிங்க்ல பைப்பிங் பார்டர் ரெண்டு சைடுமே வருது. சூப்பராக இருக்கும் பல்லு டிசைன், கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இது ஒரு கோல்டு வார்ப்புங்கிறதுனால ஒரு எல்லோ ஷேடு வந்து அந்த ஷைனிங் கிடைக்கும்.
அடுத்து ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஷேட்லாம் சூப்பராக இருக்குது. பைப்பிங் பார்டர் பிங்க் கலர்லேயே ரெண்டு சைடும் வரும். Contrast pallu and design blouse. Design ப்ளவுஸ்லேயே இந்த ஒரு குட்டி த்ரெட் ஒர்க்கில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. 1000 புட்டால soft silk சாரியில் பார்டர் வச்ச டைப். சாரியோட ஃபுல் வியூ ஒரு மின்ட் க்ரீன் கலர், கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்து அதில் காப்பர் சரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இந்த சாரியில் பல்லு டிசைன் மீனா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸாக தான் இருக்கும். அடுத்து Rexona colour, pink colour combination, 1000 புட்டா சாரி. இதில் ஒரு தீபம் டிசைன், ஒரு மேங்கோ டிசைன் மாறி மாறி லைன் பை லைனாக வரும். கான்ட்ராஸ்ட் கலரில் டிசைன் கொடுத்து அதில் பார்டர் பண்ணியிருக்காங்க. இது நிறைய மூவிங் ஆன சாரி. இப்போ அகைன் வாஷிங் போட்டு சாரீஸ் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். Contrast pallu and design blouse. Purple colour, pink colour and copper zari, இது மூணுமே ஒர்க் பண்ணி பல்லு டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து ப்ளூ கலர். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, இன்னும் கலர்ஸ் இருக்குது. இது இல்லாமல் ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். ஈக்குவல் சைஸ் பார்டர் ரெண்டு சைடுமே வரும். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வந்துடும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ்.